ஹரே கிருஷ்ணா. குருக்ஷேத்திர யுத்த களத்தில் வந்து அர்ஜுனன் மிகவும் வந்து ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறான், மன அழுத்தத்துக்கு ஆளாகிறான். அப்போது அவன் அறிவுரைக்காக யாரை வந்து அவன் நாடுறான்? பீஷ்மர், கௌரவ வம்சத்தினுடைய மிகவும் அனுபவம் வாய்ந்த வயது முதிர்ந்த நபர், அவர் அணுகலை. தன்னுடைய அண்ணன் தர்மவான், எப்போதும் வந்து பொய்யே பேசாதவர், மற்றவர்களுடைய நன்மையை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடியவர், அவரை நாடலை. தன்னுடைய தம்பிகளில் வந்துட்டு சகாதேவன், அவருக்கு வந்துட்டு ஜோதிடம் ஜோதிடம் வந்து தெரியும். அவரை வந்து நாடி இந்த சூழ்நிலையை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனால் அர்ஜுனன் வந்து அந்த ஜோதிடத்தையும் நாடலை. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு எனக்கு யுத்தம் பண்ணால் நான் ஜெயிக்க முடியுமா, எனக்கு வந்துட்டு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, சனி பயிற்சி எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து அங்கே வந்து விவாதிக்கலை. இல்லை தன்னுடைய சகோதரனான பீமன் மிகவும் பலசாலி, அவருடைய அந்த பலமானது மகாபாரதத்தில் பத்தாயிரம் யானைகள்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பத்தாயிரம் யானைகளுடைய பலம் அவருக்கு உண்டுன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஒரு பலசாலி கிட்ட வந்து போய் எனக்கு இந்த ஒரு மன உளைச்சல் இதிலிருந்து நான் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கல. ஆனால் அவர் வந்து யார்கிட்ட தான் ஆலோசனை கேட்டார்? கிருஷ்ணர்கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்டார். அப்போது இங்கேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய லௌகிகமான அந்த ஒரு பிரச்சனையை ஒருத்தர் வயது முதிர்ந்தவராக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து என்ன பண்ண முடியாது, அவருக்கு வந்து அதுக்கான ஒரு தீர்வை கொடுக்க முடியும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தர்மவானா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்றதுனாலேயே அவர் அதுக்கு வந்துட்டு ஒரு தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும் இல்லை. இல்லை நல்ல ஒரு பலசாலியாக இருக்கிறாரு அதனால் அவருடைய பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியுமா? இல்லை. இல்லை ஜோதிஷத்தை வச்சு வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து சரி பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அர்ஜுனன் வந்து யாரைத்தான் வந்து சரணடைந்தார்? கிருஷ்ணரை சரணடைந்தார். ஸோ அதனால் ஒருத்தர் வந்து தானே திறமசாலியாக இருக்கலாம், தன் கூட பலசாலிகள் நிறைய பேர் இருக்கலாம், இல்லை அறிவாளிகள் இருக்கலாம், இல்லை வயது முதிர்ந்தவர்கள் இருக்கலாம், அனுபவசாலிகள், இல்லை தர்மவான்கள் இருக்கலாம். ஆனால் இது யார் இருந்தாலும் வந்து ஆன்மீக ஞானம் இல்லை அப்படின்னு சொன்னால், பகவானுக்கு மீதான பக்தி இல்லை அப்படின்னு சொன்னால், இது எதுவுமே வந்து எடுபடாது. தன்னுடைய சுயம் சக்தி அதையே ஒருத்தர்னால வந்து என்ன பண்ண முடியாது, ஞாபகப்படுத்திக்க முடியாது. அதையே எப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் அவருக்கு வந்துட்டு புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொருத்தருமே தனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி என்ன, தன்னுடைய உண்மையான நிலைமை என்னங்கிறத ஒருத்தர் வந்து உணரணும். அப் தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவர் வந்து எளிமையாக எதிர்கொள்ளணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து விருப்பப்பட்டார் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அவர் வந்து பகவத்கீதாவை வந்து படிக்கணும். ஹரே கிருஷ்ணா.